om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, சாயப்பா சாயப்பான்னு நீ என் மேலே பாசமாக இருக்கிறதெல்லாம் சரிதான், என் மேலே அன்பும் நம்பிக்கையும் வச்சிருக்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் நான் ஏதாவது உனக்கு ஒரு நல்லது சொன்னேன்னா நீ அதை ஒழுங்காக கேட்டு நடக்க மாட்டேங்கிற என் செல்லமே. இந்த உலகத்தில் நான் எப்பவும் உன் கூட உனக்கு துணையாக இருப்பதற்கு காரணமே யாரும் உன்னை எந்த விதத்திலும் தீங்கோ துரோகமோ கெடுதலோ செஞ்சு உன்னை அழிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான். எப்போதும் தைரியமாக தலை நிமிர்ந்து நில்லு. யாரும் உன்னை காயப்படுத்த முடியாத அளவுக்கு, யாரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாத அளவுக்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். நேர்மையாக உண்மையாக நடக்கக்கூடிய வாழக்கூடிய உனக்கு இந்த உலகம் எவ்வளவுதான் சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனைகளை தாண்டி உனக்கான நல்லதை செய்யறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எதிரிகளும் துரோகிகளும் உன் வாழ்க்கையில இருக்காங்களே நினைச்சு வருத்தப்படாத. எதிரிகள் எத்தனை பேர் வந்தாலும், எவ்வளவு பேர் சேர்ந்து உனக்கு துரோகம் செஞ்சாலும், விமர்சனங்களை உன்னை நோக்கி அள்ளி வீசினாலும், உனக்கு நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? என் அருள் உனக்கு இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்க வேண்டாம். யார் உன்னை பற்றி இழிவாக பேசினாலும், உன் பாதையை குலைக்க யார் இருந்தாலும் நீ கண்டுக்காம தைரியமா இரு. இந்த சாய்பாபாவின் துணை உனக்கு இருக்கும்போது யாராலும் உன்னை வீழ்த்தவோ அழிக்கவோ முடியாது என் செல்லமே. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கைய வெற்றி வாழ்க்கையா மாற்றி காட்டுறேன். தடைகளும் தடங்கல்களும் இல்லாத நிம்மதியான வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ளும் மனநிலையை உனக்குள்ள வளர்த்துக்கோ. யார் என்ன விமர்சனம் வச்சாலும் வாழ்க்கையில உயரணும் ஜெயிக்கணுன்றது மட்டுமே உன் எண்ணமாக இருக்கட்டும் என் செல்லமே. உனக்கான அனைத்தும் கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேர தயாராயிருக்கு. நீ எதை தேடியும் போக வேண்டாம். இப்போ எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படியும், எந்த நல்ல காரியம் நடக்கணுமோ அதையும் நல்லபடியா உனக்கு நடத்தி கொடுக்கும்படியும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ வெற்றிகளை எட்டி பிடிக்க தயாராக இரு. நீ வாழ்க்கையை நினைச்சு மகிழ்ந்து மனம் குளிரக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என் செல்லமே. இதோ இப்போதே இன்னைக்கே கூட நீ சந்தோஷப்பட்டு மகிழ்ச்சி அடையும் அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியா மலர்ந்த முகத்தோட சிரிப்பும் சந்தோஷமுமா இருக்கணுங்கிறது தான் இந்த சாய்பாபாவின் விருப்பம். என் பிள்ளையாகிய உனக்கு மன மகிழ்ச்சியை கொடுத்து உனக்கு தேவையான அனைத்தையும் நிச்சயம் நான் செஞ்சு கொடுக்குறேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமுமாக இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே.
நீ நினைச்சது எல்லாமே நிச்சயமா உன் வாழ்க்கையில நடக்க தான் போகுது. தேவையில்லாம மனசை வருத்திக்கிட்டு கவலைப்படாம மகிழ்ச்சியாக இருக்க பழகு. நீ என்னதான் உன் குடும்பத்துல எல்லாத்தையும் சரியாவே செஞ்சாலும் சில பேருடைய வார்த்தைகள் உன் மனசுக்கு காயத்தை கொடுக்கலாம், கஷ்டத்தை கொடுக்கலாம். நீ ஒருபோதும் மன காயத்தால் கலங்கி போகாதே. கிரகங்களின் பாதிப்போ, ஜாதக கோளாறோ, சில மனிதர்களின் சதி வேலையோ அல்லது உன்னுடைய தலைவிதியோ எது உனக்கு எதிராக இருந்து பிரச்சனையை கொடுத்தாலும் இந்த சாயப்பா அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் கர்ம பலனை எல்லாம் லேசாக மாற்றி கொடுத்துட்றேன். நீ எதிர்பார்க்கிறபடி உனக்கான உதவிகளை செஞ்சு கொடுக்க நான் தயாரா இருக்கேன். என் அருளும் ஆசீர்வாதமும் உன்னை சுத்தி பாதுகாப்பாக இருக்குது என் செல்லமே. சில காலமாகவே உன் மனசுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருந்த மன போராட்டத்துக்கெல்லாம் கூடிய சீக்கிரம் விடை கொடுக்க போறேன். நீ எதை கேட்டு என்னை நோக்கி வந்தாயோ அந்த விஷயத்தையே நான் உனக்கு பரிசாக கொடுக்க போறேன். நீயும் அனைத்தையும் அமைதியாக பெற்றுக்கொள்ள தயாராகு. உன் மனசுக்கு நிம்மதி உண்டாகும் விதமாக உன் கவலைகள் அனைத்தையும் தீர்த்து உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் சாந்தமாகவும் உறுதியாகவும் இருக்க பழகு. உன் குடும்பத்துல செல்வ செழிப்பும் சந்தோஷமும் உண்டாகி நீ ஒவ்வொரு நாளும் உயரும்படி இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கேன். ஏன் பொறுப்புல, ஏன் பாதுகாப்புல, ஏன் ஆசீர்வாதத்துல நீ நல்லபடியா முன்னேறதுக்கான எல்லா வழிகளையும் நான் உனக்கு காட்டுவேன் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் அருளால உன் வாழ்க்கை செல்வ செழிப்பா நல்லபடியா மாறப்போகுது. சில விஷயங்களை நீ கேட்டவனே கொடுக்காம நான் உனக்கு தாமதம் செய்வதற்கு காரணமே, நான் உனக்கு கொடுக்கறது எதுவுமே எந்த விதத்திலையும் உனக்கு பிரச்சனையை கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காக தான். அதனால தான் ஒவ்வொரு விஷயையும் உனக்கு நன்மையாக மாற்றி உன் கைகளை ஒப்படைச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். என் கைகளால் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அனைத்தையும் சரியாக சிறப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையில நன்மைகள் மலரும்படி நான் செய்ய போறேன். நீ எந்த விஷயத்திலும் எதுக்காகவும் அவசரப்படாதே. நீ மனம் தளரும்படியோ நோகும்படியோ வருத்தப்படும்படியோ நான் எதையும் செய்ய மாட்டேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் அவங்க தான் காரணம் இவங்க தான் காரணம்னு அடுத்தவங்க மேலே பழி போடாம, அடுத்தவங்களை குற்றம் சாட்டும் மனநிலையில் இருக்காம பிரச்சனை எப்படி தவிர்க்கலாம், சண்டையை எப்படி தடுக்கலாம்னு யோசிக்க பழகு. நல்ல எண்ணத்தோட நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான குறைகள் அனைத்தையும் இந்த சாயப்பா நிவர்த்தி செஞ்சிருவேன். உன் வாழ்க்கையை நீ நல்லபடியா நிம்மதியா வாழ்வதற்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன் என் செல்லமே.
உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வீட்டில் சாந்தியும் சமாதானமும் நிலவும்படி இந்த சாயப்பா நான் செய்ய போறேன். ஒரு கன்றை எப்படி அதை அவுத்து விட்டா அது கைத்தை எடுத்து விட்டவனே வேகமாக தாயின் மடியை தேடிக்கிட்டு ஓடுமோ, அதே போல என் அன்பு பிள்ளையான நீயும் நேரம் கிடைச்சதுன்னா உடனே என் அருளுக்காகவும் என் அரவணைப்புக்காகவும் என்னை தேடி ஓடி வருகிறாயல்லவா? தாயை தேடுற கண்ணுக்குட்டி போல இந்த தகப்பனை தேடி வரும் என் பிள்ளையாகிய உன்னை இந்த சாயப்பா ஒருபோதும் தள்ளி விட்டுற மாட்டேன். ஒரு தாய் எப்படி கதகதப்பான அன்போட தன் குழந்தைய அரவணைச்சிக்குவாளோ, அதே போல நான் உனக்கு பாதுகாப்பும் பராமரிப்பும் கொடுத்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கிறேன். எனக்காக யாரும் இல்லையேன்னு நீ ஒருபோதும் வருத்தப்படும் சூழ்நிலையை நான் உருவாக்க மாட்டேன். உன் துன்பங்களை போக்கி உன் துயரத்தை தொடச்சு உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுக்குறேன். யாராவது உன்னை சோதிக்கிறாங்கன்னு நீ யோசிக்கும் போதெல்லாம் எதையும் யோசிக்காம அமைதியாரு. யாராவது உன்னை நோகடிக்கிறாங்க, கஷ்டப்படுத்துறாங்கன்னு தோணும் போதும் அமைதியா பொறுமையா இருந்து விடு என் செல்லமே. அமைதி என்பது உன்னுடைய பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வெற்றி. நீ விழிப்புணர்வோடும் நிதானத்தோடும் இருக்கும்போது கண்டிப்பா என் அருளால எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும். உன்னோட இறை பக்திக்காகவே இந்த சாயப்பா உன் வாழ்க்கையை அழகாக்க போறேன். தெளிந்த நீரோடை போல சுத்தமான மனசோட நீ இருந்தீனா யாராலும் உன்னை சிக்க வைக்க முடியாது என் செல்லமே. அமைதியே உனக்கான ஆற்றலாக இருக்கும்படி பார்த்துக்கோ. நிதானத்தோடு நீ இருந்தீனா எல்லா வகையிலும் உன்னை பாதுகாக்கும் கவசமாக இந்த சாயப்பா நான் இருந்து என் அருளை உனக்கு அள்ளி கொடுப்பேன். உனக்காக பேச வேண்டிய இடத்துல நிச்சயமா நான் பேசுவேன் என் செல்லமே. உனக்காக திறக்க வேண்டிய கதவுகளையும் நான் திறந்து வைக்கிறேன். நீ செய்ய வேண்டிய ஒரே விஷயம் நம்பிக்கையோடு முன்னேறுவது மட்டும்தான். உன்னுடைய பிரார்த்தனைகளையெல்லாம் காது கொடுத்து கேட்ட நானு அதற்கு உரிய பலனை நிச்சயம் கொடுத்தே தீர்வேன். உன் வருங்காலம் நலனும் செழிப்பும் நிறைஞ்சதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என் அருளால் எழுதப்பட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லாத்தையும் உனக்கு அழகாக நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. கடனும் கஷ்டமும் பிரச்சனையும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீயும் மனசுல எந்த சுமையும் இல்லாம நீ போகும் பாதைய வெற்றி பாதையாக ஆக்கிக்க முயற்சி செய். இனி எல்லா நாளும் உனக்கு நிம்மதி நிறைஞ்ச நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போது உனக்கு சுமையாக இருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு சுகமான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். உன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் பொறுமையாக செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு பலமாக இந்த சாயப்பா நானே வந்து நிற்பேன் செல்ல.